வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை காமன். நம்ம நம்ம எஸ்கேஷன் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் வழிபாடுங்க. பொதுவா இந்த ஆடி பூரங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பெண், அந்த பெண் முழுமையாகிறாள்ங்கிறதுக்காக வழிபாடு பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த ஆடி பூரங்க. ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணுங்கிறவ ஃபர்ஸ்ட் பூப்படையணும், அடுத்து திருமண பாக்கியம், அடுத்து புத்திர பாக்கியம். இது மூணுமே ஒரு பெண்ணுக்கு கிடைக்க பெறும் போதுதான் அந்த பெண்கள் முழுமை அடைகிறார். அப்படிப்பட்ட முழுமை அடைந்த ஒரு பெண்ணுக்கு செய்யக்கூடிய வழிபாடுங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஆடி பூரங்க. அதாவது நம்ம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அம்பிகைக்கு நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம் தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதே மாதிரி இந்த ஆடி பூரங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு திருமண தடையை போக்குறதுல மிக மிக உன்னதமான வழிபாடுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் இன்னும் எனக்கு கிடைக்க பெறலங்கிறவங்க வீட்டுல உங்க அம்பால எப்படி நீங்க வழிபாடு பண்ணலாம் தெளிவா பார்ப்போங்க. அதே மாதிரி இந்த ஆடி பூரத்தோட சிறப்பு மகிமை என்னங்க நம்ம வீடியோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், நம்ம எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த நிமிஷம் உடனே வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல ஜாதகம் பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க இந்த ஆடி பூரம் பார்த்துட்டு வருவோங்க. ஆடி பூரம், அந்த ஆடி மாசம்னாவே முழுமையா அந்த அம்பாளுக்கே உரித்தானது. இந்த ஆடி மாசம் குறிச்சு நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜில நிறைய வீடியோகள் கொடுத்துருக்கோம். அந்த அம்பாளோட பெருமை பாடி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பூரம். இந்த பூரங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட அம்சங்க. சுக்கிர பகவான் நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த பூரங்கிறது பாத்தீங்கன்னா நிலவசியம் மிக்க ராசிங்க. இந்த நிலவசியம் மிக்க ராசியில பிறப்படுத்த ஒரு இறைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்டாள் நாச்சியாருங்க. அதாவது மகாலட்சுமியோட மறு உருவம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டாள் நாச்சியார் அம்மா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பூமி காரகத்துவத்துல பூமி வழியா பிறந்தாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த அம்பாள் வந்து முக்தி வாங்கினது பாத்தீங்கன்னா வந்து எங்க போய் சேர்ந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்துல உள்ள அந்த பெருமாள் கிட்டங்க. அப்போ நம்ம இந்த சுக்கிரர் வழிபாட்டுல மிக முக்கியமான பரிகாரம் என்பது நம்ம ஸ்ரீரங்கத்தை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். அப்படி புகழ் வாய்ந்த இந்த ஸ்ரீரங்கநாதருக்கு வழிபாடு பண்ணக்கூடியது இந்த பூர நட்சத்திரத்துலங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பிகை, இந்த அம்பிகை நம்ம வழிபாடு பண்ணி இந்த அம்பிகையை நம்ம வந்து கொண்டாடுற நாள் பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரங்க. அதாவது ஆடி பூரத்துல நம்ம சிறப்பான வழிபாடு பண்றோங்க. இந்த ஆடி பூரத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி திருமண தடை எனக்கு இருக்கு, திருமண தடை கன்ஃபியூசன் இருந்துகிட்டே இருக்குங்க, திருமணம் தட்டிக்கிட்டே இருக்குங்க, எனக்கு கணவன் மனைவியோட ஒத்துமை இல்லைங்கன்னு சொல்றவங்களும் சரி, கடன் தொல்லையில இருக்கேன் கடன் எனக்கு தீரணும்னு சொல்றவங்களும் சரி, இந்த ஆடி மாசத்துல வீட்டுல வழிபாடு பண்ணும்போது நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு இந்த ஆடி பூரத்தோட மகிமை முழுமையா கிடைக்குங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த வீட்டுல வந்து ஆடி பூரத்தை எப்படி வழிபாடு பண்றதுன்னு நம்ம பார்ப்போங்க. ஆடி பூரத்துக்கு வீட்டுல வழிபாடு பண்றது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம இல்லத்தை முதல்ல சுத்தமா வச்சுக்கணும். இல்லத்தை நம்ம கழுவி சுத்தபத்தமா வச்சுட்டு இல்லத்துல வேப்பிலை தோரணங்கள், மாவிலை தோரணம்லாம் கட்டி ஒரு விழா கோலமா அந்த வீட்டை நம்ம அப்படியே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணுங்க. என்ன இந்த காலத்துல நம்ம பண்ணணும்னு பார்த்தா, ஒரு மணப்பலகை எடுத்துக்கோ. ஒரு மணப்பலகைன்னா கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்துக்கோன்னா ஒண்ணும் இல்லைங்க, உட்கார்றதுக்கு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மரப்பலகை தான் நம்ம இங்க மணப்பலகைன்னு சொல்றோம். இந்த மணப்பலகை மேல என்ன பண்ணுங்க, கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு அது மேல சிவப்பு நிற ஒரு வஸ்திரத்தை விரிங்க. வஸ்திரம் துணியை விரிச்சு வைங்க. விரிச்சு வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அம்பிகையோட திருவுருவ போட்டு, அது எந்த அம்பிகையா இருந்தாலும் பரவாயில்ல, புரியுதுங்களா? மீனாட்சியா இருந்தாலும் இருக்கலாம், இல்ல வந்து பார்வதியா இருக்கலாம், இல்ல லட்சுமியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து மாரியம்மனா இருக்கலாம், இல்ல வந்து ராஜகாளி, எந்த அம்மன் இருக்கோ எடுத்து வைங்க. எதுவும் இல்லை சார், என்கிட்ட துர்க்கை அம்மன் போட்டோ தான் இருக்குன்னா அந்த முப்பெருந்தேவியோட போட்டோ எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இந்த அம்பாளுக்கு நம்ம வழிபாடு பண்றதுக்கு என்ன பண்றோம்னா, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த வளையல் பூட்டு விழான்னு சொல்லுவாங்க. அதாவது வளகாப்பு எப்படி வளையல் போட்டுறோமோ அதே மாதிரி இந்த அம்பிகையும் வளையல் பூட்ட போறோம். அப்போ இந்த அம்பிகை என்னென்ன சார் நான் வாங்கணும்னு பாத்தீங்கன்னா வளையல் வாங்கிக்கோங்க. செட்டு வளையல் சொல்லுவாங்க. செட்டு வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, நல்லா சுத்தமான சந்தனத்தை எடுத்துக்கோங்க. அரைச்ச சந்தனமா வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, அம்பாளோட திருவுருவ போட்டோ எடுத்து அங்க வைங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு முன்னாடி இந்த அம்பாள் பழங்கள்லாம் எடுத்து வைங்க. ஒரு இலை போட்டு இலையில அம்பாளுக்கு இந்த பழங்கள், மஞ்சள், குங்குமம், தலை, இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு தீபம் ஏற்றுங்க. அம்பாளுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி வீட்டுல குத்து விளக்கு இருக்கா, குத்து விளக்கு ஏற்றுங்க. காமாட்சி விளக்கு காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. ஏற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல அம்பாளுக்கு வீட்டுல நலுங்கு வைப்போம் பாத்தீங்களா, நம்ம என்ன பண்ணோம், நலுங்கு வைப்போம் இல்லையா? அப்போ அம்பாளுக்கு நலுங்கு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்னா அம்பாவோட திருவுருவ போட்டோ என்கிட்ட பெருசா இல்லை சார், சின்ன உங்கள்கிட்ட எப்படின்னா சக்திக்கு இருக்கும் அந்த திருவுருவ போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு சிவப்பு நிற மலர்கள்லாம் எடுத்து மாலையா கட்டி வைங்க. ரொம்ப சந்தோஷம் அம்பாளுக்கு. அந்த சிவப்பு நிற மலர்கள் தூவி அந்த மாலையை எடுத்து வச்சு அம்பாளுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு காப்பரிசி எடுத்து வச்சுக்கோங்க. சைடில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுல வயதுல முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க வர வைங்க. வர வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இந்த அம்பாளுக்கு நம்ம வாங்கிட்டு வந்துருக்கோம் இல்லையா வளையல், இந்த வளையல் என்ன பண்ணணும்னா அம்பாளுக்கு நம்ம அப்படி மாலையா மாட்டோம். சார் வளையல் மாலையா மாட்ட முடியல சார், நான் ரெண்டு பக்கம் சாத்தி வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த வளையல ஒரு நூல்ல கோருது, நூல்ல வருஷம் வளையல கோத்துட்டோம்னா அது மாலை மாதிரி சரம் மாதிரி வந்துடும் இல்லையா, அதை அப்படி இந்த அம்பாளுக்கு அப்படியே மாட்டி விடுங்க. மாட்டி விட்டுட்டு என்ன பண்ணுங்க, அம்பாளோட சரச நாமம் தெரிஞ்சா பாடுங்க. அப்படி இல்லைன்னா அம்பாளுடைய அந்த நாமம் இருக்கு பார்த்தீங்களா, நாமத்தை சொல்லி என்ன பண்ணுங்க, இந்த குங்குமத்தள்ளி ஒரு நாற்பத்தி எட்டு முறையோ நூத்தி முறை போட்டு என்ன பண்ணுங்க, நலுங்கு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வைக்கணும். இந்த சந்தனம், அந்த பன்னீர், குங்குமத்தை என்ன பண்ணுங்க, அம்பாளுடைய அந்த புகைப்படத்துல வைங்க. அம்பாளுடைய முகத்துல வைக்கலாம், கையில வைக்கலாம், அம்பாள் திரு எங்க வேணா வைக்கலாம். ஏன்னா அவ வந்து மங்கள ரூபிணி.
அந்த அம்பாளுக்கு வச்சு என்ன வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு நலுங்கு வச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, அந்த அம்பாளுக்கு வந்து நிவேத்தியம் பண்ணும் இல்லையா, இனிப்பு சாதங்கள் எடுத்து வைங்க. புரியுதா? சக்கரை சாதமோ கற்கண்டு சாதமோ ஒத்த படையில எடுத்து வைங்க. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல அம்பாளுக்கு தேங்காய் உடைச்சி என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு வந்து அந்த மங்கள தீபம் சொல்லுவாங்க, சூடம் சாம்பிராணி பத்தி எல்லாம் அம்பாளுக்கு காமிச்சிட்டு அம்பாள் சாஸ்திரமா கீழே விழுந்து வழிபாடு பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, அம்பாள் நம்ம எங்க இருந்து நம்ம எடுத்தோமோ புகைப்படம் எடுப்போம் பாத்தீங்களா, அங்கேருந்து எங்க எடுத்தோமோ அங்கேருந்து புகைப்படத்தை கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அந்த மணப்பலகையை அப்படியே செட்டா அப்படியே வெளில எடுங்க. வெளில எடுத்துட்டு வந்து உங்களுடைய ஹாலில் வைங்க. ஹாலில் வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, அது மேல நம்ம சிவப்பு கம்பளம் போடுதோம் இல்லையா, அந்த சிவப்பு கம்பளத்தை எடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற துணியை விரிங்க. வச்சுட்டு என்ன பண்ணா இந்த மணப்பலகை வந்து கிழக்கு மேற்கா இருக்கப்படி அமைச்சுக்கோங்க. அமைச்சிட்டு உங்க வீட்டுல திருமணம் ஆகாத பெண்கள் இருக்காங்கன்னா அவங்கள உட்கார வச்சு அம்பாளுக்கு எப்படி நம்ம வந்து அங்க நலுங்கு வச்சோமோ அதே மாதிரி அந்த நலுங்கை இவங்களுக்கு வைக்கணும். வைக்கும்போது என்ன வேண்டிக்கணும்னா, வர்ற வருஷம் எனக்கு திருமணமாகி நான் என் கணவனோட நான் உன்னை கும்பிடணுமான்னு வேண்டிக்க. அதே மாதிரி நம்ம வந்து என்ன நோக்கத்துல பண்றோமோ அந்த நோக்கம் நம்ம ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டு பண்ணணும் அந்த இடத்துல. அது பண்ணுங்க. பண்ணிட்டு ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, அவன் உட்கார்ந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்பாள் உட்கார்ந்து இருந்த இடம். அப்போ அம்பாளோட மடியில உட்கார்ந்து இருக்காத ஒரு சாஸ்திரம் இருக்கு அந்த இடத்துல. அப்ப அம்பாள் மடியில உட்கார்ந்து அங்க நம்ம அவங்களுக்கு அம்பாவுக்கு செஞ்ச அதே முறை நம்ம செய்யும் போது அந்த அம்பாவோட அனுகூலம் நிறைஞ்சு அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறாங்க வாங்குறவங்களுக்கு. அடுத்து அவங்கள அங்க உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு அந்த நம்ம அந்த அம்பாளுக்கு போட்டோம் பார்த்தீங்கன்னா வளையல், அந்த வளையல் எல்லாமே அவங்களுக்கு போடுங்க. நம்ம திருமணம் வேண்டி இருக்கவங்க எப்படி வளையல் போட்டு நலுங்கு பண்ணமோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து வய உட்கார வச்சு அந்த பெண்களுக்கு வளையல் பூட்டுங்க. வளையல் பூட்டி அந்த வயிற்றுல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா வெத்தலை பாக்கு தேங்காய் இது மூணுத்தையும் உள்ள வச்சு வயிற்றை போய் கட்டணும். கட்டிட்டு அந்த அம்பாவை போயிட்டு பூஜை ரூம்ல கும்பிட சொல்லணும். அம்மா எனக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுமா, இப்ப தேங்காயாலையும் பூ பழம் நிறைஞ்சிருக்க என் வயிறு பார்த்தீங்கன்னா புத்திர செல்வத்தால நிறைஞ்சிருக்கணுமா, நான் வார வருஷம் நான் வந்து உன்னை வந்து என் பிள்ளையோட உன்னை வணங்கணுமா மாதிரி அந்த அம்பாள்கிட்ட வேண்ட சொல்லு. கண்ணீர் மல்க அந்த ரெண்டு துளி கண்ணீர் வந்து கீழே விழணும். அப்படி அம்பாள்கிட்ட அவங்களை வேண்ட சொல்லு. அப்படி வேண்டும் போது அந்த அம்பாள் தாயாகப்பட்டவள், ஏன்னா தாய் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துருப்போம், அந்த அம்பாள் உட்கார்ந்த இடத்த உட்கார்ந்து அம்பாள் மடியில உட்கார்ந்து சம்பவம் அங்க. அம்பாள் மடியில உட்கார்ந்து நம்ம அங்க வந்து கேட்கும் போது இந்த அம்பாள் கண்டிப்பா கொடுப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. இந்த ஆடி பூரம் வந்து அவ்வளோ விசேஷமானது. சரி, இது பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா அந்த அம்பாள்கிட்ட சாஸ்தாங்கமா விழுந்து வழிபாடு பண்ண சொல்லுங்க. அவங்க அம்மா தாயே சொல்லிட்டு மண்டிக்கிட்டு சொல்லி கண்ணீர் கிடைக்கும். உடனே அது கேட்பாங்க, சார் என் பையனுக்கு திருமணம் ஆகல, என் பையனை உட்கார சொல்லாம பையனை உட்கார சொல்லுங்க, பையன் நலுங்கு மட்டும் பண்ணா போதும், இந்த புத்திர பாக்கியத்துக்கு பெண்கள் மட்டும்தான் உட்காரணும், ஆண்களை உட்காரக்கூடாது. இது ஒரு விஷயமாக இருக்கு. சரி, வழிபாடு பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, நிறைஞ்ச சுமங்கலி கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க. அம்பாளுக்கு அந்த படைச்சிருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை தானமா எல்லாரும் கொடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு பூட்டின வளையல வந்து என்ன பண்ணுங்க, கோயில்ல கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க. கோயில்ல ஒரு பெருமாள் கோயில கொண்டு போயிட்டு வளையல் கொடுக்க சொல்லுங்க. அன்னைக்கு சாயங்காலம் போயிட்டு பெருமாள் கோயில்ல போயிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ண சொல்லுங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி பூரத்தன்னைக்கு தொட்டில் கட்டுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோயில போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு தொட்டில் கட்டு வருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் தொட்டிலே விற்கிது. கோயிலுக்கு போவோம், என்ன பண்ணுவோம், தொட்டில் வாங்குவோம், கோயில் கட்டு வந்துருவோம். இதுல மிக சிறப்பு பிரசக்தியான ஒரு வழிபாடு இருக்கு. யாருக்கு எந்த பெண்ணு குழந்தை பாக்கியம் வேண்டுமோ அந்த பெண் என்ன பண்ணணும்னா, கோயில்ல போயிட்டு கோயில் குளத்துல முதல்ல குளிக்கணும். அது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்துல அந்த அம்பாள் நினைச்சு குளிச்சுட்டு ஈர துணியோட போயிட்டு அங்க அந்த கோயில்ல மரம் இருக்கும். அந்த கோயில் மரத்துல தன் புடவையோட அந்த தலைப்பை கிழிச்சு அதுல என்ன ஒரு கிழங்கு, மஞ்சள் கிழங்கு இருக்கலாம், முகத்துக்கு மஞ்சள் கிழங்கு, அந்த கிழங்கை உள்ள வச்சு அதுக்கு பொட்டு வச்சு அதை முடிச்சு போட்டு அதை தொட்டில கட்டிட்டு வருவாங்க. இப்படி கட்டும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு ஆண்டுக்குள்ள வர்ற ஆடி பூரத்துல அவங்க வந்து குழந்தை பிறக்குன்னு நிதர்சனமான உண்மைங்க. வீட்டுல வழிபாடு பண்றது பார்த்தோம். அதே மாதிரி ஆலயத்துல போயிட்டு ஆலய குளத்துல குளிக்கணும். ஆலய குளத்துல குளிச்சுட்டு தான் கட்டிருக்க அந்த சீலையில ஒரு பகுதியை கிழிச்சு அதுல வந்து அந்த மஞ்சளை வந்து குழந்தையா நினைச்சு உள்ள வச்சு முடிச்சு போட்டு அதை தொட்டில கட்டிடுவாங்க. கொட்டிட்டு அந்த அம்பால போய் வழிபாடு பண்ணிட்டு வரும். இதுல வந்து ஒரு கேள்வி வரும், சார் இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இது கோயில்ல இருக்க சார், ஆனா கோயில்கிட்ட குளம் இல்லை சார்ங்கிறவங்க உங்க வீட்டிலேயே குளிங்க. உங்க வீட்டிலேயே குளிச்சுட்டு ஈர துணியோடயே போயிட்டு இந்த ஆலயத்துல போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அந்த தொட்டில் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கம்பல்சரியா கிடைக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூர வழிபாடு எப்படி நம்ம பண்றது பார்க்கணும் இல்லையா? இந்த ஆடிப்பூரங்கிறது பாத்தீங்கன்னா மிக மிகவே சக்தி வாய்ந்ததுங்க. இந்த ஆடிப்பூரத்துல என்ன சார் எனக்கு பெருசா கிடைக்கும்னா, இந்த ஆடிப்பூரத்துல ஒரு பெண்ணுக்கு முதன்மையா கிடைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா திருமணம் பாக்கியமும் புத்திர பாக்கியம். இந்த திருமண பாக்கியத்தையும் புத்திர பாக்கியத்தையும் அருளக்கூடிய வழிபாடு இந்த வழிபாடு. இந்த வழிபாடு பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வர்றது பாத்தீங்கன்னா புதன்கிழமை சேர்ந்து வருது. அதாவது புதன்கிறது பாத்தீங்கன்னா குழந்தையை குறியக்கூடியது. ஒரு பத்து வயது குழந்தைக்கு உள்ள காரகத்துவம் என்னன்னா புதனோட காரகத்துவம். அப்ப இந்த காரகத்தோட உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இணையா இருக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது மிக அம்சமா வேலை செய்யுங்க. அப்போ சார் நான் வந்து ட்ரெஸ் எப்படி சார் நான் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, புதனோட காரகம் பார்த்தா பச்சை, அதே மாதிரி சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா கடல் நீளத்தையும் சொல்லுவோம், நம்ம மயில் ஊதாவையும் சொல்லுவோம். அப்போ இது ரெண்டும் கலந்த இந்த கலவையான கலர்ல நீங்க புடவை எடுத்து கட்டிட்டு கட்டிக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அதே மாதிரி இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிற மாதிரி இந்த நாள்ல வந்து உங்க அமையிறது பார்த்தா ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஒரு சிவாலயமாக இருந்தாலும் சரி, விஷ்ணு ஆலயமாக இருந்தாலும் சரி, இந்த நாள்ல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வளையல் பூட்டுவாங்க.
இந்த வளையல் பூட்டுற அம்பாளுக்கு நீங்க உங்க திருக்கதை வளையல் வாங்கி கொடுத்தாலும் மிக மிக உன்னது. அதே மாதிரி இந்த வளையல் வாங்குறது நீங்க காசு கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலத்துல வளையல் வாங்கி தானம் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. வளையல் தானம், அதாவது இதுக்கு பழமொழியே இருக்கு. அம்பாளுக்கு இந்த ஆடிப்பூரத்துல கல்யாண வளையல் சாத்தினாலும் சரி, வளகாப்பு வளையல் சாத்தினாலும் சரி, அந்த அம்பாளுங்கிறது இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து கல்யாண வளையல் பூட்டுற பாக்கியத்தையும் வளகாப்பு வளையல் பூட்டுற பாக்கியத்தையும் இந்த அம்பாள் அருள்வாங்கிறது மிக மிக உன்னதமான ஒரு பிரார்த்தனைங்க. நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா இது மாதிரி எண்ணில் அடங்கா வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இன்னொரு வீடியோஸ் கொடுக்க ரெடியா நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல்லை கிளிக் பண்ண நாலு நிமிஷம் ரெடியாக வந்துகிட்டே இருக்கும். நான் உங்களை வேறு காலையில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரேகாம். நன்றி, வணக்கம்.